K S K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கறவை மாடு இருக்குதுங்க. ஒரு செவலை கிடாரி, செனை கிடாரி இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா பால் மயிலே வரக்கூடிய கன்று, வடந்திய கன்று, ரெண்டு கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். விலை நிலவரம், மற்ற விவரங்கள், பால் கறவை மாடுனா உங்களுக்கு பால் கறக்கிற வீடியோ, காளைக்கன்று, கிடாரி கன்றுகள்னால் அதுக்கு உண்டான எப்படி வீடியோ போடணுமோ தெளிவான வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. கன்று வந்து நல்லா கருக்கா மயிலையில் நல்ல மயிலை கண்ணா நிறக்கால் சுத்தத்தில் வரக்கூடிய கன்றுங்க, காளை கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். காளைக்கண்ணை பொறுத்தளவுக்கும் நாளைக்கு பூச்சி காளைக்கு வளர்த்தினாலும் தரமான கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல கைகால் கருப்போட நல்ல மயிலக்கன்று, பழைய வர்க்க மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. மாட்டோட கறவை வீடியோ அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக இணைச்சிருக்கிறோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிற கன்று நாலாவது கன்று, கன்று சுழி சுத்தமுங்க. மாடும் சுழி சுத்தம். கறவைக்கு கால் இணைக்க வேண்டியதில்லை. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துக்குங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் கறவை மாடுகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து கறந்து பார்த்துக்குங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிற எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் மாடு வந்து கறவைக்கு கம்மன் நிற்குங்க. தீவனம் அடை தீவனம்லாம் எடுத்துக்கிறதுல நல்லா வாய்க்கடிசாக இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. கறவை மாடுகளாக இருந்தால் முன்கூட்டியே சொல்லிட்டு வாங்க. கறந்து பார்த்து வாங்க வாங்குற மாதிரி இருந்தாலும் காலையில் நேரமே வந்தீங்கன்னா கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் காலையில் நேரமே கறந்து பார்க்க வரணும் அப்படின்னா நைட் ஒரு எட்டு டு ஒம்பது மணிக்கு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நம்ம வந்து மாட்டை கறக்காமல் வச்சுருப்போம், நீங்களே வந்து கறந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு காலணைக்க வேண்டியது இல்லைங்க. மடிகாம்பு சுத்தம், நல்லா மடிகாம்பு சுத்தம், பூங்காம்பாக இருக்குது. கண்ணு காலக்கண்ணு நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. பழைய டைப் நாலாம் மீது மாடு, மயிலை மாடுங்க. நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டருக்கு குறையாமல் அதிகமாக கறக்கூடிய அளவுக்கு கறவைத்திறன் நல்ல கறவைத்திறன் இருக்குதுங்க. வாய்க்கடிசு நல்லா இருக்குது. விருப்பம் இருக்குங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். நேரில் வந்தாலும் சரி, நேரில் வர முடியாது அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா அனுப்பிச்சு கொடுத்துடலாமுங்க. கறவை வீடியோ முழுமையாக பார்த்துக்குங்க. தனிப்பட்ட முறையில் வேணுனாலும் இன்றைக்கி சாயந்தரம் வேணுனாலும் கறந்து அனுப்பலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரமே கறந்த வீடியோ. இன்றைக்கி சாயந்தரம் வேணாலும் கறந்து அனுப்பலாம். நாளைக்கு காலையில் வேணாலும் கறந்து அனுப்பிச்சிக்கலாமுங்க. இல்லை நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து நீங்களே கறந்து பார்த்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். பழைய வர்க்க மாடு, கற்க மயிலில் வரக்கூடிய மாடுங்க. நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு. மயிலக்கன்று, காலக்கன்று ரெண்டுக்குமே சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுலையும் பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. ரெண்டுமே நல்லா சுழி சுத்தம், அதே மாதிரி நல்லா பால் மயிலையில் வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. ரெண்டுமே நம்ம ஒரு காங்கிரச்சி உங்களை அந்த கிராஸ் வரக்கூடிய கன்றுங்க. அதாவது உங்களுக்கு நல்ல பால் மேலையில் வரும். ரெண்டுமே இந்த வட இந்திய பிரீடு தானுங்க. நல்ல பால் கறவை அதிக கறவைத்திறனோட ஒரு கிடாரி கன்று வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க நம்ம காங்கி மாட்டு கன்றுகளை விட கொஞ்சம் சேர்த்தியே கறக்குங்க. ரெண்டு நல்லா தோல் நைஸ் இருக்குதுங்க. வந்து நம்ம ரெண்டு மூணு நாள் ஆச்சு, எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குது. நல்லா காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃபன் நல்லா சாப்பிடுது, தவிடு அடர்த்தியோடம் தெளிவாக குடிச்சிக்குதுங்க. ரெண்டுமே நல்லா மில்க் ஒயிட்டாக வரக்கூடிய கன்றுங்க. ரெண்டும் வால் இருக்கும், கைகள் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே இருக்குது. குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்குதுங்க. ரெண்டுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு பத்து மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு தீவனமோ அடர் தீவனம் எடுத்துக்கிறதுலையோ புதிய இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ரெண்டுமே நல்லா மில்க் ஒயிட்டில் பால் வெண்மையாக வரக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. ரெண்டுக்கும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி புதிய இடம் பழைய இடம் மிரளி அப்படிங்கிறதுல எதுவும் கிடையாது. நல்லா பியூர் ஒயிட்டில் வரக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்த கன்று. வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க. நல்ல தீவனம் எடுத்துக்குது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டோம், நல்ல வெண்மையாயிருச்சு. தொந்தரவு எதுவும் கிடையாதுங்க. கடுத்தரில் இருக்கிற இடம் தெரியாமல் ரெண்டு கன்று குவாலிட்டியான கண்ணை எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு நாற்பத்தாறு ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ண சொன்னீங்கனாலும் தாராளமாக அட்வான்ஸ் பண்ணி கொடுத்துர்லாமுங்க. டெலிவரி ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதியில் இறக்கி கொடுத்துடலாம். ரெண்டுமே நல்லா கறவைத்திறன் அப்படிங்கிறது கண்டிப்பாக தலையத்திலே வந்து நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடு கன்றுங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து உங்களுக்கு வட இந்தியா வடக்கத்து மாடோட கிர பீடு அப்படிங்கிறங்காட்டி வந்து கண்டிப்பாக கறவைத்திறன் எச்சு கொஞ்சம் எச்சு கறக்கும். ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேயம் கன்னாட்டவே இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீச் மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
வீடியோ பதிவில் நம்ம மூணாவது விற்பனை பதிவை பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விற்பனை பதிவு ரெண்டுமே வந்து செவலை கிடாரியாக போட்டிருந்தோங்க. ஒன்று வந்து பல் போடாத கன்று ஒரு அஞ்சு மாதம் சினைன்னு போட்டிருந்தோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பல் உளுந்துருக்குது, ஏழு மாதம் சினைன்னு போட்டிருந்தோங்க. இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மறு விற்பனை பதிவாக தான் போட்டிருக்கிறோம். நேற்று பெருசாக என்கொயரி ஆகலைங்க, டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் கேட்டாங்க, விலை செட் ஆகலை அப்படிங்கிறங்காட்டி நிறுத்தி வச்சுருக்கிறோம். மாடு நல்ல சோ குவாலிட்டியாக இருக்குங்க. அழகு லட்சணம், கட்டை மூஞ்சியில் நல்ல பயிர் கொம்புலிங்க. பழைய வரைக்கும் டைப்பில் வந்து கூடு கொம்பாக வரக்கூடிய நல்ல ஒரு அழகு லட்சணமான கிடாரி, செவலை கிடாரிங்க. பல் இப்போ தான் உளுந்து ரெண்டு பல் உளுந்துருக்குதுங்க. இதுவும் நல்ல பெருவிட்டாக வரும். இன்னொரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பல் போடலை. தற்போது இப்போ ரெண்டு பல் விழுந்துருச்சு, ஒரு பல் முளைக்குதுங்க. அதனால் வந்து நம்ம இரண்டு பல்னு நம்ம தரத்தில் வச்சுக்கலாம். சுழி சுத்தம், மற்றபடி ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, கைகால் ஊக்கத்துக்குங்க, மடிகாம்பு சுத்தம், அருந்தாடையில் கால் கருப்போட, புது இடம் பழைய இடம் அப்படின்லாம் பார்க்காம தீவனம் அடர்த்தி வந்து நல்ல தீவனம் எடுத்துக்கக்கூடிய வாய்க்கடிசில் ஒரு செவலை கிடாரி அழகு லட்சணத்தில் வளர்த்த விரும்புகிறவங்க கிடாரி தேர்வு செய்யலாங்க. கிடாரியோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழு ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறவங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. கன்று கிடாரி கன்று. இன்றைக்கி சந்தை மதிப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா சந்தையிலேயே இன்றைக்கி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க மாடு மட்டும். அந்த மாதிரி நல்ல மாடு, கிடாரி கன்றுங்க. இருந்த இடத்துல வந்து கொஞ்சம் பால் சுண்டை பிடிச்சிட்டாங்க. இப்போ கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் மாடு கொண்டாந்து இறக்கி கறந்தும் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் வந்தது. ரெண்டு நாள் நம்ம இடத்துல வச்சுருந்தோம்னா க மாடு நல்லா பால் ஏறிக்குங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் கறந்து பார்க்கலாம். கிடாரி கண்ணோட நல்ல குணவனத்தில் மாடு தான் பெருசாக தவிர குணம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கையை மேலே வச்சுட்டிங்கன்னா ஒரு நூல் கூட ஊசியில் குத்துனோம்னா கூட மாடு நகராது. அந்தளவுக்கு ரொம்ப அருமையான குணவனத்தில் இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் மீது நல்லா அழகு, அந்த கா நல்ல கொம்பு அமைப்பு, கையல் ஊக்கம், கண்ணு கிடாரி கண்ணுங்க. நடுமூத்துக்கு நெரிசல் இல்லாமல் நல்ல நெட்டு நீளத்தில் டயர் வண்டி ஏறதாட்டு இருக்கக்கூடிய மாடு. குணவனத்தில் ரொம்ப சாஃப்டான தங்கமான மாடுன்னு சொல்லலாம். கண்ணு கிடாரி கண்ணுங்க, சுழி சுத்தமான கண்ணு, மாடும் சுழி சுத்தமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பார்த்துக்குங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஒரு சில நண்பருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம். இன்றைக்கே கறந்து வீடியோ போட்டாலும் டக்குன்னு மாடு ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுன்னு கேட்குறாங்க. அதனால் டைம் கொடுத்துருக்குறோம். நாளைக்கு காலையிலையோ இன்றைக்கி சாயந்தரமோ நேரில் வர மாதிரி இருந்தாலும் வந்து கறந்து பாருங்கள். கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்குது. இப்போ தான் மாடு வந்திருக்குதுங்க.
விற்பனை விலை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து வரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். காலணிக்க வேண்டியது இல்லைங்க. வீட்டு தேவைக்கு தாராளமாக கறந்துட்டு கன்று கூட்டலாம். கன்று கிடாரி கன்று. குணமனம் நல்ல குணகுணமுங்க. வே வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த தவிடு வந்து பார்த்திங்கன்னா கோரண தவிடு போட்டு வச்சுருங்க. ஒரு தொட்டி அப்படியே சாப்பிட்ருச்சு. நல்லா வாய் கடிச்சுங்க. புது இடம் பழைய இடம்ங்கிறத வேறுபாடு எல்லாம் நல்ல தெளிவான மாடு. நேரில் வர்றவங்க வரலாங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் அனுசரித்து கொடுக்கலாம்.